அல்ல. எந்த மொழியை ஆழமா நேசிக்கக்கூடிய ஒரு நபருக்கும் இன்னொரு மொழி மேலேயும் சின்ன மோகம் வருது மிக சாதாரணமான விஷயம். ஏன் இங்க இந்த விழா தொடங்கும் பொழுது மிக அழகாக கனடாவுடைய ஆந்தம் பாடின அதே குழந்தை, அதுக்கு அடுத்தது தமிழை வாழ்த்தி பாடினதும் அதே மாதிரி தான். இதுக்கு ஒரு சின்ன ஒரு கதையோட தொடங்கிக்கலாம். என்னுடைய மாணவர்கள் எல்லாருக்குமே ஆங்கிலம்னா கொஞ்சம் பயம், ஆங்கில ஆசிரியர்னா ரொம்பவே பயம். அவங்க கிட்ட நான் சொல்றது உண்டு, ஒரு சின்ன கதை, அந்த கதையோட தான் தொடங்குறேன். ஆனா நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப அதிகம் இருக்கு. ஆன் அ ஹாட் ஆஃப்டர்நூன் அப்படின்னு தான் கிளாஸ்ல தொடங்குவேன். ஒரு ரொம்ப ரொம்ப வெயில் கொளுத்தக்கூடிய ஒரு மதிய நேரம், ஒரு அம்மா பூனையும் அதனுடைய குட்டி பூனையும் ரெண்டு பேரும் நடு ரோட்டில் நடந்து போனாங்க. சத்தியமா ஏன்னு எனக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் நடந்து போனாங்க. நடந்து போகும்போது எங்கிருந்து வந்ததுன்னே தெரியாத ஒரு நாய் பாய்ந்து வந்து ரெண்டு பேரையும் துரத்த ஆரம்பிச்சது. அப்போ the mother cat and the little one started running. Tamil ல சொன்னா ஓடினாங்க ஓடினாங்க ஓடிட்டே இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஆங்கிலத்துல சொன்னா அது இலக்கண பிழையாயிடும். அப்ப என்ன சொல்லணும்? தே ரேன் ரேன்னு சொல்லணும். They ran and ran and ran அப்படின்னு கன்ஜங்ஷன் போட்டே ஆகணும். சரி, and ran and ran and ran, ஓடி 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 களைச்சு போய் ஒரு இடம் வரும்பொழுது அந்த அம்மா பூனைக்கு உண்மையாவே ஒரு ஆச்சரியம். காரணமே இல்லாம இப்படி ஒருத்தர் விரட்ட விரட்ட ஓடினா இது என்ன அநியாயமா இருக்குது. கோபம் தாங்காம அம்மா பூனை ஒரு நிமிஷம் நிக்குது. ஆனா பின்னால துரத்திட்டு வர நாய் வாயை மூடி மௌனியா துரத்தவே இல்லை. பௌ பௌ, ஆங்கிலம் தெரிஞ்ச நாயா இருக்கிறதுனால bow bow and bow bow and bow bow அப்படின்னு துரத்துது. துரத்த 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 ஒரு இடம் வந்த உடனே அம்மா பூனைக்கு வந்த கோபம் தாங்காம she just stood her ground. அப்படியே திரும்பி நாயினுடைய கண்களுக்குள்ள உற்று பார்த்து பௌ பௌ அப்படின்னு சொன்னது. நாய் மிரண்டே போயிடுச்சு. இது என்னடா அது, பூனைனா மியாவும் தானே சொல்லணும், இது என்ன பௌ பௌ அப்படின்னு சொல்லுதே. அவ்வளவுதான். It was a turn of the dog to run. நாய் தலைதறிக்க ஓட ஆரம்பிச்சது. அம்மா பூனை தன்னுடைய குட்டி பூனையை குமிஞ்சு பார்த்து, now you understand the importance of a second language. அவ்வளவுதான். இதுல ஒன்றும் பெரிதாக ஒன்றும் எடுத்துட்டு போக போறதில்லை. இவ்வளோ பெரிய தமிழே கைவசம் ஆனதுக்கு அப்புறம் 26 எழுத்து என்ன பெரிய விஷயமா என்ன? ரொம்ப சுலபமாக ரொம்ப இணக்கமாக என்னுடைய குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய அதே தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஆங்கிலேயன் எங்க நாட்டுக்குள்ள வந்து படையெடுத்து வந்து நம்மளெல்லாம் ஆக்கிரமிச்சு வர்த்தக ரீதியாக ஆக்கிரமிச்சு எல்லாம் வரும் வரைக்கும் மொழி இல்லாமையா உட்கார்ந்துருந்தோம், ஊமைகளாகவா உட்கார்ந்துருந்தோம்? இல்லப்பா, மொழி இருந்தது. மிக அழகான ஒரு மொழி இருந்தது. 1000 ஆண்டுகள் பார்த்து பார்த்து வேரோடின ஒரு மொழி இருந்தது. After all, the English gave us another language and yet another attitude towards life. அவ்வளவுதான். வாழ்க்கையை பார்க்க ஒரு கண்ணோட்டமும் வாயை திறந்து பேசுறதுக்கு ஒரு மொழியும் கொடுத்தாங்க.